Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெல்லம் கலந்த எள் உருண்டையை உண்பதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், எள்ளில் வெள்ளை எள்ளாக அல்லது கருப்பு எள்ளாக இருந்தாலும் அதனுடன் வெல்லம் சேர்த்து உருண்டைகளை உண்ண மழை மற்றும் பனிக்காலங்களில் உடலை வெதுவெதுப்பாக வைத்துக்கொள்ள உதவுகின்றது. எள்ளில் உள்ள அதிகப்படியான மெக்னீசியம் என்கிற தாது உப்பானது உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி சரிப்படுத்துகின்றது. அதேபோல் இரத்த குழாய்களில் தங்கியுள்ள கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதன் மூலம் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் வைக்கப்பட்டு இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. எள் மற்றும் வெல்லத்தில் உள்ள நல்ல சத்துப் பொருள்களான கால்சியம் மற்றும் மெக்னீசியமானது பலமுள்ள எலும்புகளை பெற உதவுகின்றது. மூட்டுகளில் உள்ள இன்ஃப்ளமேஷன் என்கிற வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கின்றது. எள் உருண்டை அல்லது எள் மிட்டாயில் உள்ள சத்துப்பொருளான அயன் கண்டென்ட் என்கிற இரும்பு சத்து ஆனது அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உணவு இடைவேளையின் போது அளவாக எடுத்துக்கொள்ள அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து அதீத பசியினால் பிற உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை ஆரோக்கியமாக குறைக்க உதவுகின்றது. சாப்பிட்ட உணவை விரைவில் ஜீரணிக்க உதவுகின்றது. சளி மற்றும் இருமலை கட்டுப்படுத்தி சுவாச உறுப்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. அப்டோமினல் கிராம்ஸ் என்கிற வயிற்றுப்பிடிப்பு வலியின் தன்மையை குறைக்கின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.